Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கிறிஸ்தவர்கள் நகை அணிவது பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது, ஊழியர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வேதத்துல நகை அணியக்கூடாது என்று ஒரு கிறிஸ்தவர்கள் இனி நீங்க நகை அணியக்கூடாது, இது சரீரத்தின் மேல் போட்டு கொள்ளக்கூடாது என்று ஒரு இடத்துல கூட சொல்லப்படவில்லை. ஆனா இந்த நகையை குறித்து நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா பார்வோனும் சரி, அங்க இருக்கிற கிறிஸ்தவர்களும் சரி, நிறைய பேர் நகை அணிந்ததை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல, எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அந்த 10 வாதைகள் முடிந்ததுக்கு பிறகு கர்த்தர் சொல்லுவாரு. இந்த பாத்தீங்கன்னா யாத்திராகமம் 11ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல இப்படியா சொல்லுவாரு, நீங்க எல்லாரும் போய் அவங்க உங்களை வந்து துரத்துவாங்க, எப்பா நீங்க இங்கிருந்து விட்டு எங்களை விட்டு போனா போதும் சொல்லி அந்த வாதைகளை கண்டு பயந்து போயிருப்பாங்க, உங்களை துரத்துவாங்க. அப்போ நீங்க போய் என்ன பண்ணுங்க, அப்போ உங்க எல்லா நகைகளையும் கொடுங்கன்னு சொல்லி அவங்க அவங்க போய் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எல்லாரும் போய் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் கேட்டு நீங்க வாங்கிக்கிட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம தேவனாகிய கர்த்தரே அவர்கிட்டத்துல சொல்லுவதை நம்ம பார்க்க முடியும். அவங்களும் என்ன பண்றாங்க, எல்லார்கிட்டயும் போய் கேட்கறாங்க. அவங்க எப்பா விட்டா இவங்க நம்மளை விட்டு போனா போதும்னு சொல்லிட்டு அவங்க யார் யார்கிட்டலாம் போய் கேட்டாங்களோ அவங்க எல்லாரும் அவங்க கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஆகையினால கர்த்தர் தான் சொல்றாரு, போய் உங்களுடைய எல்லா நகைகளையும் வாங்கிக்கிட்டு வந்துருங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துருங்கன்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல ஏன் இந்த நகையை வந்து இது ஆண்டவர் வந்து வெறுக்கிறாரு அப்படின்னும் போது, மோசே வந்து மலையின் மேல் ஏறி 40 நாள் 10 கட்டளைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக மலையில தங்கி இருக்கிறாரு. இவங்க என்ன பண்றாங்க, கீழே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் ஆரோனை பார்த்து சொல்றாங்க, மோசே போய் ரொம்ப நாள் ஆகுதுப்பா, அவர் உயிரோட இருக்கிறாரா செத்தாரான்னு எனக்கு தெரியாது, அதனால நீங்க ஒண்ணு பண்ணுங்கன்னு சொல்லி ஆரோனை நோக்கி சொல்றாங்க, எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புத்தி மழுங்கி போச்சா இல்ல எதனால இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. அத்தனை இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட இருந்து இவங்களை தப்பு வைக்கிறதுக்கு அத்தனை 10 வாதைகளை அந்த இடத்துல அனுப்பி அங்கிருந்து தப்பிச்சு கூட்டின்னு வந்தாரு. செங்கடலை பிளந்தாரு, கண்மலையை பிளந்தாரு, வானத்துல இருந்து அப்பத்தை கொடுத்தாரு, எவ்வளவோ அற்புதங்களை செஞ்சாரு. எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசியில aron கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த ஆரோனாவது நிதானித்து பேசியிருக்கலாம், இவ்வளவு நாள் நம்ம வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, நிச்சயமா வருவாரு, இன்னும் ஒரு 10 நாள் டைம் கொடுத்து 10 நாள் இருங்க, வரலன்னா அப்புறம் நம்ம பார்க்கலாம், யோசிக்கலாம்னு ஏதாவது ஒரு சொல்லியிருந்தா கூட ஒருவேளை சரி நீங்க சொல்ற மாதிரி நாங்க செய்யறோம் அப்படின்னு கூட அவங்க யோசித்து இருப்பாங்க. ஆனா இவங்க சொன்ன அடுத்த நொடிய aron செய்த வேலை பார்த்தீங்கன்னா, சரி நீங்க போட்டுட்டு இருக்கிற எல்லா நகையும் கலட்டி கொடுங்கன்னு சொல்லி அந்த நகைகளை வாங்கி தான் என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல பொன் கன்று குட்டிய செஞ்சாங்க. இது செஞ்சதுனாலதான் உடனே தேவன் பாக்குறாரு, நீ சீக்கிரமா இறங்கி போ, எகிப்துல இருந்து நீ கூட்டிட்டு வந்த ஜனங்கள் தங்களை கெடுத்துக்கிட்டாங்க, சீக்கிரம் போ, என்ன கோபம் உண்டாக்கினாங்கன்னு சொல்லிட்டு பிதாவாகிய தேவன் மோசே கிட்ட சொல்றாரு. அவனும் வேக வேகமா கற்பலகைகளை தூக்கிக்கிட்டு கீழே வரான். அப்பதான் ஆண்டவர் வந்து சொல்றாரு, அந்த வசனத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா யாத்திராகமம் 33 4வது வசனமும் 5வது வசனத்துல, உங்களுடைய நகைகளை நீங்க கலட்டி போடுங்க, நீங்க கலட்டி போட்டு அதை புதைச்சு போடுங்க. இனி நீங்க அது கூட எதுக்காக சொல்லியிருப்பாரு தெரியுமா? இந்த போட்டுட்டு இருக்கிற நகைகளை வச்சுதானே நான் விக்கிரகத்தை உருவாக்குனாங்க. அப்போ திரும்பவும் இவங்க கிட்ட நகை இருந்தா திரும்பவும் மோசே மலைக்கு வந்து ஏதாவது உங்க பிரச்சனை வந்தா வேற ஏதாவது பண்றதுக்கு துணிவாங்க, துணிகரம் கொள்ளுவாங்கிறதுக்காக தான் உங்களுடைய நகைகள் எல்லாம் கலற்றி போடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் கூட நிறைய இடத்துல வந்து அவங்க ஆபரணங்களை வைத்து கொண்டு இருந்தாங்க, எல்லாம் கொண்டாடினாங்க, அதெல்லாம் நிறைய இடத்துல இருக்கு. ஆனா வேதம் சொல்லுகிற தேவன் வந்து ஒரு இடத்துல கூட நீங்க கலற்றி போடுங்கன்னு சொன்னாரு, அது உண்மைதான். இனி நகை போட்டுக்காதீங்கன்னு எல்லாம் சொல்லல. ஆனா அவங்கதான் வந்து தேவனுக்கு பயந்ததுனால நகையை போடுறதுக்காக யோசனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களாம், போட்டு கொள்ளாமல் அமைதியா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, கலட்டி போடுங்க, இந்த உங்ககிட்ட நீங்க போட்டுப்பீங்க, அழகு பாப்பீங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் நகையை வாங்கிட்டு வர சொன்னா, நீங்க அதை வச்சே என்னை விட்டுட்டு வேற தெய்வத்தை உண்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கோவத்துல ஆண்டவர் சொன்னாரு. இன்னொரு இடத்துல ஒரு வசனம் சொல்லுகிறது, அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்டவே விரும்புகிறேன். எரேமியா எழுதின புத்தகம் 2ஆம் அதிகாரத்துல 32வது வசனம் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ? என்ன கூட மறந்துடுறாங்க, ஆனா ஒரு பெண் என்ன பண்ண மாட்டாளா, தன்னுடைய ஆபரணத்தை மறக்கவே மாட்டா அப்படின்னு இந்த வேதம் சொல்லுகிறது. எப்படி அந்த ஆடையும் அந்த ஆபரணமும் அவளுக்கு முக்கியமோ, என்ன கூட மறந்துட்டாங்க, ஆனா அந்த அந்த போட்டுக்கிற அந்த நகைகளை அவங்க மறக்கவே இல்லை. அது தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் தன் ஆபரணத்தை மறப்பாளோ, ஒரு மணவாட்டி தன்னுடைய ஆடைகளை மறப்பாளோ அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ பெண்ணுக்கு தேவையானது நகை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில ஊழியர்கள் வந்து ஏன் நகை போடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம போய் பரலோகத்துல தங்க இடம், தங்க வீதி, அங்க எல்லாருக்கும் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கும், அங்க கற்கள் பதிக்கப்பட்டிருக்கும், பளிங்குகளே மாளிகை செய்யப்பட்டிருக்கும், தங்கத்திலே வீதி இருக்கும். அதனால நம்ம எதுக்கு நம்ம போய் தங்கத்திலேயே வாழ போறோம், தங்க வீட்டிலேயே வசிக்க போறோம், எதுக்காக நமக்கு தங்கம் அப்படின்னு வெறுக்கிறவங்க உண்டு. இன்னும் ஒரு சிலர் பொருத்தனை பண்ணிட்டு நான் இனிமே நகை போட மாட்டேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணி விட்டுருப்பாங்க. அவங்க போடாம இருக்கலாம். இன்னும் ஒரு சிலர் பேரண்ட்ஸ் வந்து நகை போடாம வளர்த்துருப்பாங்க. சின்னதுல இருந்தே நீங்க நான் நகை போடல, அதனால என் பிள்ளைய நகை போட வேணாம், நான் பரிசுத்தம் பிள்ளைக்காக வளர்க்குறேன்னு சொல்லி அப்படி வளர்த்துருப்பாங்க. அவங்க விருப்பப்படுறது அவங்களுடைய விருப்பம்தான். அந்த நகையை அணிவதும் அணியாமல் போவதும் அவங்களுடைய சொந்த விருப்பம்தான். ஆனா எந்த ஒரு ஊழியரோ வேதத்தை காட்டி கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா வேதம் எங்கேயுமே அப்படி சொல்லல. இன்னொரு இடத்துல கர்த்தரே சொல்றாரு, ஒரு மணவாட்டி எப்படி இருப்பாளாம், தன்னை நகைகளினால் தன்னை அலங்கரித்து கொள்ளுகிறதுக்கு, சிங்காரித்து கொள்வது, ஒரு எக்ஸாம்பிளுக்காக கூட அதை சொல்றாங்க. அப்படின்னா ஒரு மணவாட்டி, ஒரு அது திருமணத்துக்கும் சரி, சாதாரண நேரத்திலயும் சரி, ஒரு பெண் என்ன பண்ணுவா, தன்னுடைய நகைகளை மறக்கவும் மாட்டா. ஒரு மணவாட்டி தன்னுடைய நகைகள்லாம் தன்னை அலங்கரித்து கொள்ளுவா. பொருத்தனை பண்ணி நான் நகை போட மாட்டேன்னு விட்டவங்க அதை விடலாம். சின்னதுல இருந்து நான் கர்த்தருக்காக இந்த நகையை தியாகம் பண்றேன்னு நினைக்கிறவங்க போடாம இருக்கலாம். அல்லது வந்து தேவனுக்காக நான் தங்க வீதியிலே இருக்க போறேன், தேவனுக்காக நான் சின்ன வயசுல நான் இதை பண்றேன்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். மற்றபடி ஆசைப்பட்டு நகை அணிகிறவர்களை யாரும் தடுக்க கூடாது. ஏன்னா இந்த நகை வந்து போடுறவங்களுக்கும் கூட நான் சொல்றேன், அது ஒரு விக்கிரகம் மாதிரி. நகை ஆசை, கர்த்தரை விட நகை மேல ஆசை வச்சு இவ்வளோ நகை அவ்வளோ நகை, நம்ம கர்த்தரை கூட தேட மாட்டோம், பைபிள் படிக்க மாட்டோம், வேதம் வாசிக்க மாட்டோம். ஆனா ஒரு நகைன்னு வரும் பொழுது ஓடி ஓடி எடுத்து வச்சுப்போம், இவ்வளோ நகை அவ்வளோ நகை சேமிச்சு வச்சுப்போம். நம்ம வேதம் எவ்வளோ வாசித்திருப்போம்னு தெரியாது, ஆனா பார்த்தா நகை 100 பவுன் 200 பவுன் வச்சிருப்போம். அப்படி அந்த மாதிரி ஆட்களுக்கு இப்போ நீங்க அவ்வளவு நகைகளையும் போட்டுக்கிட்டு வெளியே வந்து உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? ஒரு விக்கிரகம் மாதிரி இருக்கும். அப்போ அது நீங்க கர்த்தரை காட்டில அந்த தங்கத்தை நேசிக்கிறீங்க, அது வந்து ஒரு விக்கிரக ஆராதனைக்கு சமம். அதனால ஒருவேளை நீங்க அப்படி போடாம இருக்கலாம். ஆனா தகுந்த ஆடைகளையும் தகுந்த நகைகளையும் சும்மா சிம்பிளா இப்ப நிறைய பேர் மேரேஜ் பண்ணும்போது வெட்டிங் ரிங் போடுறாங்க. இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறதுக்காக தாலி கொடி போடுறாங்க. இப்படி அளவா நகை போட்டா அது தவறு இல்லை. அப்படியே வாரி மேல போட்டுக்கிட்டு என்கிட்ட எவ்வளவு நகை இருக்கு பாத்தியான்னு சொல்லி மற்றவங்க முன்னாடி பெருமை பாராட்டுவதற்காக போடக்கூடாது. அப்படிதான் நம்ம வந்து வேதத்தின்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை தான் கர்த்தர் வெறுக்கிறார். மற்றபடி நகை போடக்கூடாது என்று வேதத்துல எங்கேயுமே சொல்லப்படவில்லை. வேதம் தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா 2:32 ஒரு பெண் தன்னுடைய நகைகளை மறக்கவே மாட்டாள். எனவே இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நகை போடலாம் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு எடுத்தும் வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி நம்ம வந்து கட்டாயமா இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கிறதுக்காக போடாமலும் இருக்க வேண்டாம். அவங்க அவங்களுடைய விருப்பம், போடுறதும் போடாததும் அவங்க அவங்களுடைய விருப்பம். ஆனா கட்டாயத்தின் பேரில் எதையும் செய்ய வேண்டாம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நிறைய பேருக்கு சத்தியம் தெரியல. இன்னும் வேதத்தை அதிகமா வாசிக்கும் பொழுது வேதத்துல என்ன எழுதி இருக்கிறதோ அதை அப்பா சத்தியத்தை சத்தியமாய் கை கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.